ஹேமங்கி திர் நிறுவிய அறிவியல் சார்ந்த ஸ்கின்கேர் ஸ்டார்ட் அப் பி கிளினிக்கல், டைட்டன் கேபிடல் தலைமையில் நடத்தப்பட்ட விதை நிதியில் இரண்டு கோடி ரூபாய் பெற்றுள்ளது. மும்பையை தலைமையிடமாகக் கொண்டு, Gen Z மற்றும் Millennials தலைமுறையினரை இலக்காகக் கொண்டு, மருத்துவ ரீதியாக சரிபார்க்கப்பட்ட வயதான எதிர்ப்பு தயாரிப்புகளில் கவனம் செலுத்துகிறது. பாரம்பரிய தயாரிப்புகளுக்கு அப்பால் சென்று, பயனுள்ள, அறிவியல் சார்ந்த ஸ்கின்கேர் தீர்வுகளுக்கான வளர்ந்து வரும் தேவையை நிவர்த்தி செய்ய நோக்கமாகக் கொள்கிறது. இந்த நிதி பி கிளினிக்கல் தரக் கட்டுப்பாட்டை உறுதிசெய்து அதன் தயாரிப்பு வரிசையை விரிவுபடுத்த மற்றும் உற்பத்தியை உள்மயமாக்க உதவும் வகையில் உதவுகிறது. டைட்டன் கேபிடலின் முதலீடு, நவீன ஸ்கின்கேர் நுகர்வோரைப் பற்றிய நிறுவனரின் புரிதலை அங்கீகரித்து, பி கிளினிக்கல் அணுகுமுறையில் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறது. பி கிளினிக்கல் அதன் வயதான எதிர்ப்பு சலுகைகளை மேலும் பன்முகப்படுத்தவும், இலக்கு மற்றும் மருத்துவ ரீதியாக நிரூபிக்கப்பட்ட ஸ்கின்கேர் தீர்வுகளைத் தேடும் நுகர்வோருடன் நீண்டகால உறவுகளை வளர்க்கவும் திட்டமிட்டுள்ளது.